அத்தனை அன்பு சொந்தங்களுக்கும் அன்பு கலந்த வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் இன்று கிளிநொச்சியில் இடம்பெற்ற டிசிசி கூட்டங்களில் ஒரு சில விடயங்கள் பற்றியும், அது மட்டும் இல்லாமல் மீண்டும் பேசு பொருளாகி இருக்கின்ற இந்த தையிட்டி விகாரை பற்றியும் வந்து இன்னும் ஒரு சில மேலதிக விவர விஷயங்கள் இருக்கிறது. அவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் தான் நிச்சயமாக என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் பார்க்க முடியும். தையிட்டி விகாரை இது சம்பந்தமாக நிறைய விடயங்கள் பேசிய பேசிவிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரச்சனைகளை நாங்கள் கண்டுவிட்டோம். கண்டு கொண்டது மட்டும் இல்லாமல் நிறைய மக்களினுடைய இழப்புகள், அது மட்டும் இல்லாமல் மக்களினுடைய எதிர்ப்பு குரல்கள் இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அவர்களுடைய அந்த காணிக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய காணி தங்களுக்கு வேண்டும், நாங்கள் தங் எங்களுடைய காணி காணியில தான் நாங்கள் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தொடர்ச்சியாக தங்களுடைய குரலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதில் நான் சொல்கின்ற விடயம் என்னன்னு சொன்னால், ஒரு சில நேரங்களில் அவர்கள் வழக்கு தாக்கல் செய்து அந்த காணியை வந்து பெற்றிருக்கலாம், அல்லது வந்து அந்த காணி அதாவது வந்து விகாரை அமைந்திருக்கிற அந்த காணி பகுதியை விடுத்து மிகுதி பகுதியை பெற்றுவிட்டு மிச்சத்தை விகாரை இருக்கிற காணிக்காரர்கள் அதுக்கான ஒரு மாற்றீடையோ அல்லது வந்து வழக்கு தாக்கல் செய்து அந்த காணியினை அல்லது அந்த விகாரையை இடிச்சோ அதனை பெற்றுக்கொண்டிருக்கலாம். இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக நிறைய விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், தெல்லிப்பளையினுடைய அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெற்றது தெல்லிப்பளை பிரதேச சபையில். இந்த வேளையில் வந்து இந்த விஷயம் வந்து அங்கே பேசப்பட்டது. இதனுடைய தலைவராக இந்த டிசிசி குழுவினுடைய தலைவராக டாக்டர் பவானந்த ராஜா அவர்கள் இருந்தார். அதோடு சேர்ந்து பிரதே பிரதேச சபை செயலாளர் அவர்களும் வந்து இருந்திருந்தாங்க. நிறைய விஷயங்கள் இந்த தெல்லிப்பளை பிரதேச சபையில் பேசப்பட்டிருந்தாலும் குறிப்பாக உன்னிப்பாக பேசப்பட்ட விஷயம் இந்த தையிட்டி விகாரையினுடைய பிரச்சனை. உங்கள் எல்லாருக்குமே தெரிந்த அந்த பெண், அதாவது வந்து வந்து ஊடகங்களிடம் வந்து கருத்து தெரிவித்த அதே பெண் தான் அங்கேயும் வந்து தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தார். அந்த குறிப்பிட்ட பெண்மணி சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், எல்லாருமே நாங்கள் எதுக்காக வழக்கு தாக்கல் செய்யவில்லை, நாங்கள் வழக்கு தாக்கல் இராணுவத்துக்கு எதிராகவும் விகாரைக்கு எதிராகவும் நாங்கள் வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றீர்கள். ஆனால் குறிப்பிட்ட விகாரையினுடைய காணி அல்லது வந்து குறிப்பிட்ட விகாரையினுடைய பத்திரங்கள் உங்களிடம் இருக்கின்ற பட்சத்தில் அந்த விகாரையினுடைய பீடாதிபதியோ அல்லது வந்து இராணுவத்தினரோ அல்லது அரசாங்கமோ எங்கள் மீது வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கலாம், ஏன் இதற்காக செய்யவில்லை, தொடர்ச்சியாக வந்து நாங்கள் வழக்கு தாக்கல் செய்யவில்லை என்று எங்கள் பக்கம் இந்த பிரச்சனையை திருப்புவதை விடுத்து நீங்கள் வழக்கு தாக்கல் எங்கள் மீது போட்டிருந்தீங்க சொன்னால் நிச்சயமாக இதுக்கு நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த க காணியினுடைய தோப்பிலிருந்து உறுதியிலிருந்து எல்லா விஷயமும் எங்களிடம் இருக்கிறது, நாங்கள் பொய் சொல்லவில்லை, நாங்கள் வந்து உண்மையான விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறோம், இது எங்களுடைய காணி அப்படின்னு சொல்லி பேசப்பட்டு கொண்டு வந்தது. இதில் குறிப்பிட்ட அந்த பெண்மணியோடு இன்னொரு ஒரு அந்த பகுதியில் வசிக்கின்ற இன்னொரு நபரும் ஒருவர் அந்த காணி சம்பந்தமாக பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் இதில் வந்து இன்னொரு நபர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுக்கு வந்து காணிகள் தேவையில்லை, எங்களுக்கு மாற்றீடு காணிகளை பற்றி எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு இழப்பீடு தந்தீங்கன்னு சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லி தலைவராக இருந்த ஸ்ரீ பவானந்த ராஜா அவர்களிடம் வந்து எழுந்து சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், மக்கள் மத்தியில் வந்து ரெட்டு ரெண்டு விதமான மக்கள் அந்த காணிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பது வந்து விஷயம் தெளிவாக இருக்குது. ஒன்று வந்து தையிட்டி காணி வேணும், அதாவது அந்த விகாரையினுடைய காணி வேணும் என்ற ஒரு பகுதியினர் போராடி கொண்டிருக்கிறார். இன்னொரு பகுதியினர் வந்து அந்த காணி தேவை இல்லை, எங்களுக்கு அதற்கான மாற்றீடு அலாக மாற்றீடு அல்லது வந்து அதற்கான தொகையை நீங்கள் தந்து விட்டீங்கன்னு சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லி பேசியதை வந்து இந்த தையிட்டி விகாரையில் வந்து நாங்கள் காணக்கூடியதாக. அதில் குறிப்பிட்ட அந்த காணியினுடைய ஒரு குறிப்பிட்ட ஆண் வந்து இந்த குறிப்பிட்ட நபர் இன்னொரு ஆண் நபர் வந்து இல்லை எங்களுக்கு வந்து மாற்றீடு தேவை அல்லது வந்து அதனுடைய நட்டெடு தொகை தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது, இல்லை அது உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னது மட்டும் இல்லாமல் இவர் பொய்யான தகவல்களை பரப்புகிறார், அது மட்டும் இந்த பிரச்சனையை வந்து தவறான வகையில் திசை திருப்புகிறார், இப்படி என்று நிறைய விடயங்கள் அந்த தையிட்டி விகாரை பிரச்சனையில பேசப்பட்டது. இது சம்பந்தமான வீடியோ இணைச்சிருக்கிறேன், பாருங்கள். பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு புரியும். மக்கள் வந்து ரெண்டு விதமாகவும் இங்கே வந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அது ரெண்டு விதமான விடயங்களை வந்து இங்கே கருத்தில் எடுத்திருக்கிறார்கள். உண்மையில வந்து இனி அரசாங்கம் இப்படியான ஒரு ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் கால் வைக்கின்ற பொழுது அவர்கள் வந்து சொல்கிறார்கள் மாற்றீடு வேணும்னு சொன்னால் நீங்கள் எல்லாருமே மாற்றீடு எடுத்துக்கொண்டு நீங்கள் இந்த விகாரியை காணியை விடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுல விமல் வீரவன்ச வீரவன்ச கூட வந்து சொல்லியிருக்கார், ஜேவிபி கட்சியினுடைய தலைவர், இந்த தையிட்டி விகாரையில நீங்க கை வைப்பீங்கன்னு சொன்னால் தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்ற விஷயத்தையும் வந்து நான் ஏற்கனவே பயந்துதான் மீண்டும் ஒருக்கா ஞாபகப்படுத்துகிறேன். என்ன சொன்னால், ஜேவிபி கட்சியை பொறுத்தவரை அவர்களுடைய மாற்றுக் கட்சியாக இருக்கிறது தான் என்பிபி. ஆனால் ஜேவிபி கட்சியினுடைய தலைவராக இருக்கிற விமல் வீரவன்ச அவருடைய அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மதவாதத்தை கொள்கையாக கொண்டவர்கள் அல்லது வந்து இனவாதத்தை கொள்கையாக கொண்ட அந்த கட்சி இப்போ வந்து அவர்களுடைய தலைவர் வந்து இந்த இவ்வாறான ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்க இதை வந்து ஊடகங்களை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இதோட இந்த வீடியோ, அதாவது வந்து இந்த ரெண்டு நபர்களும் சொல்கிற கருத்தை வந்து இணைத்து விடுகிறேன், பாருங்கள். பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த விஷயங்கள் புரியும்.
மீண்டும் பிரச்சனையை ஆரம்பித்தால் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல வேண்டியது போலீசாரின் கடமை. இந்த போலீசார் தையிட்டி விகாரை சம்பந்தமான இடத்தில் ஒரு பக்க சார்பாக வந்து நின்று அந்த தங்களுடைய சொந்த காணிக்கு உரிமை கொண்டாடுகின்ற மக்களை விரட்டி அடிக்கிறதே குறிக்கோளாக இருக்கிறதாக இருந்தால் இவர்கள் இவர்கள் போலீசா அல்ல போலீசா? ஏனென்று கேட்டால் இந்த மக்களை விரட்டி அடிப்பதும் அந்த சட்டவிரோத விகாரையை கட்டுவதற்கு ஆவணம், அதாவது சட்டவிரோத விகாரை அதை கட்டுவதற்கு ஆவணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால இந்த போலீசார் முதல் தங்களுடைய சட்டம் என்ன இருக்கிறது என்பதை கட்டாயம் பார்க்க வேண்டும். மற்றது ஒருவர் அறிவிக்க அறிவித்த பட்சத்தில் தான் இங்கு பிரச்சனை நடக்கிறது என்று செல்ல வேண்டும். இல்லையோ தெரிந்து போறதாக இருந்தால் நான் எனக்கு ஐம்பத்தி நாலு வயது, இந்த போலீசார் எங்குமே பிரச்சனை நடக்கிற இடத்துக்கு முன்னுக்கு போனதே கிடையாது. ஆனா இவர்கள் மக்கள் அங்க போகும் முன்னமே அவர்கள் சென்று விடுவார்கள். ஆகையால முதல் சட்டம் ஒழுங்கு எல்லாத்தையும் சீர் செய்கிறது போலீசார் சரியாக நடைபெற வேண்டும். அந்த விடயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள்.
காணிகளுக்குரிய நஷ்டஈட்டை பெற்று தாருங்கள் என்று தான் கேட்கிறோம்.
ஐயா, நாங்கள் நாங்கள் காணிகளை விடுவிப்பதற்கு தயாராக இல்லை. நாங்கள் காணிகளை தான் கேட்கிறோம். எங்க காணிகளுக்கு நட்டஈடு வேற அதுக்கு மறுபடியும் சொல்லுங்க எங்களுக்கு.
காணி
உங்களை யார் நட்டஈடு வச்சு எங்க காணிக்கு? நாங்கள் காணிகளை தான் ஐயா கேட்கிறோம்.
தம்பி, நாங்கள் ஒரு கிளப்பா நாங்கள் நாங்கள் ஒரு கிளப்பால விரும்பினாக்களுக்கு நட்டஈட்டை பண்ணி கொடுக்க போறோம்.
நீங்க தேவையில்லா கதைக்காங்க.
உங்களுக்கு விருப்பம்
அப்படி சொல்லுங்க. நீங்கள் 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 எங்கட காணி நடவடிக்கை வைப்பீங்க?
உங்களால் நாங்கள் நட்டஈடு கேட்கல.
அப்படி கேட்கிறீங்க. அப்புறம் என்ன ஒன்று நடவடிக்கை சொல்லி ஐயா, நீங்க கதைக்க வேணாம்.
தம்பி, இதுல இருக்கிறது நீங்க நீங்க
நீங்க இருங்க முதல்ல. நீங்க இருங்க, நீங்க இருங்க பாப்போம். நீங்க எங்கட காணி நடவடிக்கை நீங்களே அதான் நான் கேட்கிறேன்.
தம்பி, உங்களுடைய காணி வேண்டாம், நீங்க உமக்கு என்ன நான் உமா கலக்கப்படான்னு சொல்லிடுறேன், நீ என்ன கலக்கப்படான்னு சொல்லிடுறாங்க.
அதைத்தான் தேவையற்ற விடயங்கள் எங்கட காணி நடவடிக்கை நீங்களா தான் கேட்கிறேன்.
இங்க எங்கிட்ட இருக்கு அவ்வளவு தெரியும். உன்னுடைய கேட்ட நான் என்ன செய்யறது?
அப்ப அவ என்ன இல்லாட்டி பிறகு நீங்க வச்சிருக்கீங்க அதை என்ன
இது இது இதுல இருக்கிறதா இதுல இருக்கிறதா அவ்வளவு தெரியும்.
அதை நீங்கள் எங்களை எங்களுக்கு தெரியாது.
நாங்கள் இலங்கைதான் பிறந்தாங்க.
நட்டவடி உங்க உங்களுக்கு இல்லை, எங்களுக்கு காணி தான் தேவை.
நீ இங்க வாங்க, நீ நீ காணியை வேண்டிக் கொள்ளுங்க தந்தா
சரி, நீங்க
அவர்கள் காணி தந்தா வேண்டிக் கொள்ளுங்கள்.
ஐயா, நாங்கள் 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 இந்த ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய கௌரவ அமைச்சர் அவர்களையும் மற்றது எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நாங்கள் கூட்டிக் கொண்டு எங்கள் காணிகளை காட்டினாங்கள்.
நாங்கள்
அவர்கள் இதை விடுவித்து தருவதாக எங்களுக்கு உரிமை வைத்திருக்கின்றனர். எனவே மிக விரைவிலே எங்களுடைய காணிகள் விடுவித்து தரப்படும்.
நாங்கள் அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம். கடிதங்கள் போட்டிருக்கிறோம். விரும்பினவைக்கு நட்ட எண்பத்தி காணியும் தந்திருக்கிறோம்.
இதுல சுவீகரிக்கப்பட்ட காணிகள் சம்பந்தமாகத்தான் நான் கதைக்கிறேன். ராணுவம் ஆக்கிரமித்து வச்சிருக்கிற காணிகளை பற்றி நாங்கள் கதைக்கவில்லை. சட்டப்படி சுவீகரித்த காணிகள் திரும்ப கிடைக்கும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றார்கள். அவங்களுக்கு சட்டப்படி சுவீகரிக்கப்பட்ட காணிகள்
சுவீகரிக்க
ஐயா, சட்டப்படி காணி சுவீகரிக்கப்படவில்லை என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு விஷயம் தெரியும்.
உங்க உங்களோட காணி சுவீ
உனக்கு நட்டோட உங்களோட காணிக்கு மாத்திரம் பெற்றுக் கொள்ளுங்க. சும்மா தேவையில்லாமல் எங்கட காணிகளுக்கு நட்டோட நீங்க ஆள் இல்லை.
இது தொடர்பாக நாங்கள் மேலதிக நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு அறிவித்தாரோம். சரிதானே?
வீதிகளுக்கு பேர் வைக்கிற கண்டவாட்டு வைக்கிறோம். இப்ப இவர் குமார கோயில் வீதின்னு சொல்றாரு. அப்படி அங்கே ஒரு வீதியே இல்லை, தம்பரம் வீதி. குமார கோயில பிள்ளையார் வீதி போட்டு அந்த புத்தரை வச்சுட்டு இருக்கிறோம். இப்ப குமார கோயில் வீதி என்ன புத்தர் அது முழுசா புத்தராக புத்தக வீதி வேணுமா? தம்பரம் வீதி அது பேரே அப்படியே வச்சிருக்கோம். மற்ற மயிலட்டி வீதியில வசாவள வீதி என்ன அவர் சாலை வச்சார். எத்தனை சொன்னா கேட்க இல்லை. மற்ற போன முறை சில பிரச்சனைகள் சொன்னா அதை இதை தீர்க்க இல்லை. மின்சார வயர்கள் மேல எங்களை தேசத்தை வந்து பாதுகாப்பு அஞ்சு ஆண்டு மற்றது குழாக்கிணறு அடிக்கிறது ஒரு அளவு கணக்கு இல்லாமல் காலத்தை அடிச்சு அடுத்த கடல் தண்ணி இந்த புதிதாக கடல் தண்ணி மேலே வந்துள்ளது.
அதை அடைத்து தருவாங்க. அது தொழில்நுட்பம்.
இது ஒரு புறம் இருக்க, இந்த இன்று நடைபெற்ற இந்த டிசிசி கூட்டம், அதாவது வந்து kilinochchi நகரில் இடம்பெற்ற kilinochchi டிசிசி கூட்டத்தில் வந்து தலைவர் சந்திரசேகரன், அமைச்சர் சந்திரசேகரன் அவருடைய தலைமையில் இடம்பெற்றது. பிரதீபன் அவர்கள் இணைந்து இணைந்திருந்தார். அது மட்டுமல்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்படியாக எல்லாரும் இணைந்திருந்தாங்க. இது சம்பந்தமான விஷயங்கள் நான் ஏற்கனவே பகிர்ந்திருந்தேன். ஆனால் இதில் வந்து ஒரு விஷயத்தை நான் அதில் பகிர மறந்து விட்டேன். அதாவது டிசிசி கூட்டத்தில் வந்து இந்த மண் அகழ்வு சம்பந்தமாக இப்போ போலீசாரோடு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார். மிக ஒரு பாரதூரமான பிரச்சனை பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. கனிய வளம் அள்ளப்படுகிறது, மக்களுடைய பிரச்சனையாக அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக பேசப்பட்டது. நான் கடந்த டிசிசி கூட்டங்களில் இது பேசப்பட்ட பொழுதும், ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தில் அதற்கான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதா அல்லது வந்து அந்த கூட்டத்தில் வந்து மக்கள் சொல்கின்ற பொழுது அதனை வந்து ஏற்று போலீசார் நடவடிக்கை எடுத்தார்களா, இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வந்து பேசப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் இந்த பிரச்சனை வந்து டாக்டர் க archuna அவர்கள் வந்து இராணுவத்தினரோடும் போலீசாரோடும் இது சம்பந்தமாக உரையாடி கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்து கைபேசியில் வந்து முகநூல் பார்த்திருந்தார், யூடியூப் தளம் பார்த்திருந்தார். அப்படியே வந்து இந்த டிசிசி கூட்டத்தினுடைய ஒளிபரப்பு நேரடியாக போகிறதா அப்படின்னு சொல்லி பா யூடியூப்ல செக் பண்ணி பார்த்தாரோ என்னவோ தெரியவில்லை. எல்லாவற்றையும் பார்த்து விட்டு அதுக்கப்புறமாக தன்னுடைய பாட்டில் எழும்பினார்கள். தனக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்பந்தம் இல்லை, kilinochchi மக்கள் கேடு கெட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் என்னுடைய பாடு, என்னுடைய அரசியல், நான் என்னுடைய வேறு வேறு வேலைகளை பார்க்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பாட்டில் வந்து கிளம்பி போனதை வந்து காணக்கூடிய இருந்தது. இதற்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிற ஒரு விஷயம், இந்த முன்னேற்பாடாக, அதாவது வந்து கடந்த யாழ்ப்பாணத்தினுடைய டிசிசி கூட்டத்தில் வந்து இந்த தண்ணி யாழ்ப்பாணம் கொண்டு வருவது சம்பந்தமான பிரச்சனை கதைக்கின்ற பொழுது இவ்வாறான செயலைத்தான் அவர் செய்திருந்தார். அதே மாதிரி இன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்களுக்கான மண் அகழ்வு, அது மட்டும் இல்லாமல் இந்த பத்தொன்பதோ பதினாறு பார் சாராய பார் இருக்கிறது, இது சம்பந்தமான பிரச்சனைகள் கதைச்சு கொண்டு ஒரு முக்கியமான பிரச்சனை கதைச்சு கொண்டிருக்கின்ற பொழுது திரு ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்து சபையை விட்டு வெளியே போனது வந்து ஒரு மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு பார்வையில பார்க்கப்படும். இவர்கள் வந்து உண்மையில வந்து அரசியல் செய்கிறார்களா அல்லது தங்களோட சுய லாபத்துக்காக அரசியல் செய்கிறார்களா, மக்களுடைய பிரச்சனைக்காக அரசியல் செய்கிறார்களா, இப்படி ஒரு பிரச்சனையை பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது சபையை நாகரிகம் தெரியாமல் வழிகிட்டு போய்விட்டார் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசப்படும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா கடந்த டிசிசி கூட்டத்தில் வந்து இவர் இப்படி வழிகிட்டு போகின்ற பொழுது ஊடகவியலாளர்கள் அவரை கேள்வி கேட்டிருந்தார். ஆனால் இன்று வந்து ஊடகவியலாளர்கள் கொடுத்து அவர் அப்படி வழிகிட்டு போவதை வந்து ஒரு ஏளனமாக பார்த்து சிரிப்பதையும் வந்து நாங்கள் இந்த வலையொலிகளில் பகிரப்பட்டிருக்கின்ற வீடியோக்களை பார்க்கக்கூடியது. நான் இந்த வீடியோவை நினைச்ச உடன் பாருங்க. ஆனால் இதில் வந்து உண்மையில வந்து அந்த பிரதேசத்தில் மக்கள் வாக்களித்த ஸ்ரீதரன் ஐயா அவர்களுக்கு அவர் தான் இந்த விஷயங்களை பேச வேண்டும். ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் ஒரு கொஞ்சம் நிமிடம் அவருடைய வழக்கு காரணமாக பிந்தி வருவதனால வந்து அங்கே இருக்கிற மக்கள் வந்து ஐயோ டாக்டர் archuna வரவில்லை, இந்த பிரச்சனைகள் இன்றைய பிரச்சனைகளை எப்படி பேச போறார்கள், எல்லாருமே வந்து பூசி மொழியை விட்டு நடந்து கடந்து செல்ல போறார்கள் அப்படி என்று சொல்லி கொண்டிருக்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அந்த இடத்துல வந்தது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து சந்தோஷத்துல துள்ளி குதிச்சதையும் வந்து காணக்கூடிய, அதாவது சந்தோஷத்தில் அவங்க மகிழ்ச்சியில் இருந்ததையும் வந்து காணக்கூடியது. அந்த நேரத்தில் டாக்டர் archuna ஒரு விஷயத்தை பேசி கொண்டிருக்கின்ற பொழுது இப்படி சபையை விட்டு வெளியில போகின்ற பொழுது எனக்கும் இந்த மக்களுக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்பந்தம் இல்லாத வகையில வெளியிட்ட வெளிக்கிட்டு சென்றாரா, அல்லது வந்து அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்ற அல்லது அந்த தமிழ் கட்சிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்ற ஒரு பிரச்சனை, இந்த பார் அதாவது வந்து இந்த சாராய பார்கள் எல்லாத்துக்கான அனுமதி பத்திரத்தை இவர்களெல்லாம் பெற்றுக் கொடுத்தார்கள் அப்படின்ற பிரச்சனை தன் மீது வர போகிறது, தன் மீது திசை திரும்ப போகிறது, இதிலிருந்து நான் வெளியே போயிட்டேன்னு சொன்னால் நான் தப்பி விடுவேன் அப்படின்ற நோ நோக்கத்தோடு இவர் வெளியேறினாரா, இப்படி பல்வேறுபட்ட கோணங்களில் இந்த பிரச்சனைகள் சமூக வலைத்தளங்களில் பார்க்கப்படுகிறது. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், டாக்டர் அர்ச்சுனாவினுடைய நன்மதிப்பு கூடிக்கொண்டிருக்கிறது. இவர்கள் தமிழரசு கட்சிகள் செய்த இத்தனை அட்டூழியங்களும் வந்து வெளியே வந்து கொண்டிருக்கிறது. அவர் டாக்டர் archuna வெளியிடாவிட்டாலும் மக்களுக்கு வந்து உண்மை எது பொய் எது என்கின்ற விஷயம் வந்து உண்மையில புரிகிறது. அந்த வகையில இந்த வீடியோவை நாம் இந்த இதோடு இணைச்சு விடுகிறேன். பாருங்கள், பார்த்ததுக்கு அப்புறமாக உங்களுடைய கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
තියෙනවා මේක එතනින් පොඩි පෝස්ට් එකක් දාන්න. අපි හොඳටම දන්නවා ඔබතුමාලාට කට්ටිය අඩුයි කියලා. සමහර දේවල් අමාරුයි. ඔබතුමාලා S T F උත් ඉන්නවා දැන් මේ මේ වෙලාවේ ඒගොල්ලොත් එක්ක එකතු වෙලා දැන් මේක දැන් කීපයක් අහලා තියෙනවා. හැමදාම නිතරම ඕනේ නෑ. රෑ වෙලා තමයි මේගොල්ලෝ මේ වලි අරන් යන්නේ. එතකොට ස්පෙෂල් ෆෝස් වලින් ඕගොල්ලෝ හිතනවා නම් මේක නවත්තන්න පුළුවන්. ඒක තමයි ඇත්තම ඇත්ත. ඔව්.
දැන් මෙහෙම අපි උපරිම ශක්තිය යොදලා තියෙන්නේ මේකට.
ඔව්.
අපි ඒකේ කොයි වෙලාවකවත් අපි මේකේ වගකීමෙන් බැහැර වෙලා නැහැ.
ඔව්.
ඒක නෙමෙයි මේ ගිය මීටින් එකේ ඉඳලා මේ මීටින් එක වෙනකොට ලොරි එකසිය හැට හයක් අල්ලලා තියෙනවා.
හොඳයි. ඔව්.
මේ කරත්ත නෙමෙයි මේ ලොරි.
නෑ.
මේ ඔක්කොම මේ
ඔව්. ඔව්. නෑ, ඒකට තමයි අපි ඉල්ලුවේ මේ ඇමතිතුමාට අපි ඉල්ලුවේ අර දැන් සමහර ඒවා බ්ලැක් ලිස්ට් කරලා තියෙනවානේ. ඒක නෑ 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 ඒ කියන්නේ ඒ ලිස්ට් එක ක්‍රියාත්මක කරන්න කියලා G S M එකත් එක උඩින් ඉඳන් කතා කරලා ආපහු ඒගොල්ලන්ට පර්මිට් එකක් දෙන්න එපා කියන සියයට අසූවක් නතර වෙනවා.
තාම නෑ බෑ. හැමදාම මේක.